ஸோ வணக்கம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு. ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஸோ இன்றைய தினம் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கான முதல் மாநாட்டிற்கான குரு பூஜை வந்து சிறப்பாகவும் அருமையாகவும் பிரம்மாண்டமாகவும் வந்து நடைபெற்று முடிஞ்சிருக்கு. ஸோ உண்மையிலே இது வந்து ஒரு பூமி பூஜையா இல்லை வந்து மாநாடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது மாநாடு அப்படிங்கிறத விட அந்த நாலு மணிக்கு எப்படிங்க இவ்வளோ கூட்டத்தை கூட்ட முடியுது? கண்டிப்பாக வேறு எந்த ஒரு ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, இல்லை ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, இல்லை பல இயக்கங்கள்லாம் இருக்குது, இந்த குறை சொல்கிற இயக்கங்கள்லாம் நிறைய இருக்குது. எவனாவது ஒருத்தன் வந்து இதுமாரி ஒரு கூட்டத்தை அவனால் கூட்ட முடியுமா? அந்த நாலு மணிக்கு இவ்வளோ கூட்டத்தை வந்து கூட்ட முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. ஸோ அந்த விமர்சனம் அப்படிங்கிற பேரில் வந்து நிறைய பேர் வந்து பெரிய புடுங்கி மாரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து ஒரு பத்து பேரை கூப்பிட்டு வந்துட முடியுமா? ஸோ இதெல்லாம் இவ்வளோ கூட்டம் இந்த நாலு மணிக்கு வருது அப்படின்னா எதனால் வருது? ஸோ அந்த தளபதி அப்படிங்கிற ஒற்றை நம்பிக்கையில் தான் வருது. ஸோ இவங்களுக்கு என்ன சொல்கிறாங்க, இவங்களுக்கு கட்டமைப்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது, அதுவும் கிடையாது, எல்லாம் ரசிகர் மன்றம், தேட்டரில் படம் போட்டால் போய் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சவங்களாம் இப்போ என்னங்கன்னா இப்போ தேட்டரில் படமாக ஓட்டணும் நாங்கள். ஸோ பூமி பூஜை அப்படிங்கிறது வந்து எதை வச்சு வருது? அரசியல் கட்சிக்காக மாநாட்டுக்காக வருது. ஸோ அந்த மாநாட்டுக்கு இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னா, இப்போ வந்து நான் நான் கோட் படம் போட்டிருந்தாங்க, அதனால் வந்து எல்லாம் பார்க்குறதுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ எதாவது சொல்லுவாங்களா? சும்மா ஏதாவது இந்த அரசியல் விமர்சகர் அப்படிங்கிற பேரில் வந்து எவன்கிட்டயாவது காசை வாங்கிட்டு வந்து அது கக்கிட்டு கிடக்குது. அதில் இந்த இந்த ரவீந்திர துரைசாமின்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்க. ஸோ அவன் ரொம்ப அநியாயம் பண்ணிகிட்டு இருக்கான். எப்போ பாரு அது வந்து விஜயெல்லாம் வந்து ஒரு அரசியல் தாங்க மாட்டாருங்க, ஒரு ஒரு சுத்து தாங்க மாட்டாப்புல, அதுங்கிறது இதுங்கிறது. உடனே வந்து கமலஹாசன் வந்தாப்புல, சத்யராஜ் வந்தாப்புல, அவர் வந்தாப்புல, இவர் வந்தாப்புல, இவங்கெல்லாம் என்னத்தை சாதிச்சு போட்டாங்க, இப்போ இவர் வந்து என்ன சாதிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவர் என்ன அடுத்து எம்ஜிஆர் ஆகிடுவாரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது போல் வந்து யார் யாரெல்லாம் ஃபெயிலியர் ஆனாங்களோ அந்த அந்த ஆக்டர்லாம் வந்து அவங்களோடலாம் சேர்த்து வந்து நம்ம தளபதியை பேசுகிறது. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு இதுதான், நாங்கள் வந்து ஃபெயிலியர் ஆகி வரல, நாங்கள் ஆல்ரெடி சக்ஸஸில் தான் இருக்கோம். ஸோ ஆல்ரெடி அவர் ஆக்டராக இருக்கும்போதுமே இப்போ நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கார். ஸோ அந்த நம்பர் ஒன் பொசிஷன் வேணாம் அப்படிங்கிறது அடுத்த அரசியல் வராரு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து அரசியலையும் நம்பர் ஒன் பொசிஷனுக்கு நாங்கள் கொண்டு போவோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நீங்கள் விமர்சனங்கிற பேரில் யார்ட்டாவது காசை வாங்கிட்டு டெய்லியும் வந்து ஏதாவது நியூஸ் சேனலில் வந்து கத்திட்டு போங்க. ஸோ அதை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது. ஸோ இந்த இந்தமாரி பூமி பூஜையை பார்த்துருப்பீங்க. அதுமாரி இல்லாமல் ஊருக்கு ஊர் வந்து இந்த சுவர் விளம்பரம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர பிரம்மாண்டமாக பண்ணிகிட்டு இருக்காங்க, சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு ஊர் கொடி, எங்கே பார்த்தாலும் கொடி வேறு ஏற்றிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களால பார்த்துட்டு எப்படி இருக்க முடியும், பொறுக்க முடியல.
ஸோ இதெல்லாம் இதோட பொச்சரிப்போடைய பொறாமையோட வெளிப்பாடு தான் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா. ஸோ மக்கள் மத்தியில் போய் பேசினா கண்டிப்பாக இவங்களால பேச முடியாது. ஸோ டிவியில் வந்து நாலு ஒரு ரூமில் உட்காந்து என்ன வேணால் பேசலாம் அப்படிங்கிற மாரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி தான் அவங்களோட செயல்பாடு இருக்குது. ஸோ உண்மையிலேயே வந்து இந்த பூமி பூஜை வந்து அவ்வளோ ஒரு சிறப்பாகவும், ஸோ எனக்கே பயங்கர ஆச்சரியமாக போச்சு. என்னடா இது நாலு மணிக்கு நான் கூட நினச்சேன் என்ன ஒரு ஒரு நூறு பேர் வருவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் வந்து அந்த இடத்துல அத்தனை மணிக்கு கூடியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுதாங்க தளபதி, புரியுதுங்களா? ஸோ இதுதான் தளபதி. நீங்கள் வந்து மற்ற கட்சி கூட கம்பேர் பண்ணுறீங்களா, இது போல் ஏதாவது கட்சிக்கு வந்து கூட்டம் வந்திருக்குன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்குறோம். ஸோ பூமி பூஜையே நாங்கள் இந்த அளவுக்கு நடத்துகிறோம் அப்படின்னா மாநாட்டுக்கெலாம் நீங்கள்லாம் என்ன சொல்கிறது? ஸோ மாநாட்டையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அப்பையும் வந்து ஏதாவது கம்பு சுற்றிக்கிட்டு தான் இருப்பீங்க, அது நல்லாவே தெரியும். நீங்கள் சுற்றுங்க, உங்கள் கம்பை நீங்கள் சுற்றுங்க, சுற்ற வேணாம்னு சொல்லலை. ஸோ அந்த கம்பு சுற்றுறதுல கொஞ்சமாவது நியாயமாகவும் பேசுங்க அப்படிங்கிறதான் நம்மளுடைய விருப்பமாக இருக்குது. ஓகே, ஸோ அடுத்தது பூமி பூஜை நடந்து கண்டிப்பாக முடிஞ்சிருச்சு, சிறப்பாகவும் முடிஞ்சிருச்சு, வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தளபதி அவர்கள் வந்து அறிக்கை ஒன்று விட்டுருந்தாங்க. ஸோ அந்த அறிக்கையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தோழர்களுக்கு வந்து அன்புக்கு அன்பாகவும் கட்டளைக்கு கட்டளைக்காகவும், அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எதிரிகளுக்கு எப்படி எதிரிகளுக்கு வந்து எச்சரிக்கையாகவும் தான் அந்த அறிக்கை இருந்துச்சு. ஸோ அன்பு கட்டளையும் விட்டுருக்காரு, அதே போல் தோழர்களுக்கு அறிவுரையும் சொல்லியிருக்காப்புல, அதே போல் வந்து எதிரிகளுக்கு எந்த அளவுக்கு எச்சரிக்கை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்காப்புல. ஸோ அதெல்லாம் வந்து அந்த அறிக்கையை படித்தாலே தெரியும், அவ்வளோ ஒரு சூப்பராக சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் வந்து நான் வந்து உங்களை நினைக்காத நாள் இல்லை, ஸோ நீங்களும் அதே போல் என்னை நினைக்காத நாள் இல்லை. ஏன் அதை ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நிமிடமும் வந்து நான் உங்களை தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், அதே போல் நீங்களும் என்னை நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மலாம் வந்து ஒரு குடும்ப உறவாக தான் வந்து போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாரி பாசமொழி பேசியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து ஸோ நம்மளுடைய தோழர்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல குடிமகன் தான் வந்து ஒரு குடும்பத்துக்கு நல்ல தலைவனாகுவான். ஸோ நல்ல க குடும்ப தலைவன் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டுக்கு நல்ல குடிமகனாகும் அப்படிங்கிற மாரி நிறைய ஸோ அறிவுரைகளும் சொல்லியிருந்தாங்க. அது போல் ஒரு தோழர்கள் தான் நம் கட்சிக்கு தேவைப்படுது அப்படிங்கிற மாரி சொல்லியிருந்தார். ஸோ உண்மையிலேயே அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதே போல் வந்து மாநாடு வந்து இராணுவ கட்டுப்பாட்டோடு நடக்கணும், அவ்வளோ ஒரு நீட்னஸாக நடக்கணும், எந்த வித அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது. ஸோ யாருமே வந்து விமர்சனம் செய்கிற அளவுக்கு நம்மளுடைய மாநாடு இருந்துடக்கூடாது அப்படி அந்தமாரியும் வந்து அன்பு கட்டளை விட்டுருந்தாப்புல. ஸோ அதெல்லாம் வந்து உண்மையிலேயே வேறு லெவலு. ஸோ அதே போல் எதிரிகள் இந்த விமர்சனம் அப்படிங்கிற பேரில் வந்து நம்ம கட்சி வந்து நிறைய பேர் வந்து குறைத்து மதிப்பிடுறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்த கட்சி வந்து நாங்கள் வந்து பத்தோடு பதினோரு கட்சியாக நினைக்க வேண்டாம். ஸோ உண்மையிலேயே நாங்கள் வந்து களத்தில் களமாடி வென் வெற்றி பெறுவோம், அந்த வெற்றி தான் வந்து உங்களுக்கு பதிலாக சொல்லும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னொரு விஷயம் வந்து இவர் வந்து அரசியலில் வந்து தாக்கு பிடிப்பாரா, இவர் வந்து மாநாடு நடத்துவாரா, இவர் வந்து அடுத்த அமாவாசை தாண்டுவாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நம்ம மேலே வந்து ஸோ கேள்விகளை வந்து அள்ளி வீசுகிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற விதமாக இந்த மாநாடு அமையணும் அப்படிங்கிற மாரியும் நம்ம தளபதி சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ பூமி பூஜைக்கே இவ்வளோ ஒரு கூட்டம் கூடுது அப்படிங்கும்போது மாநாட்டுக்கு சொல்லவே வேணாம். ஸோ அதுக்கு இப்போலேருந்தே கம்பு சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. மாநாட்டுக்கெல்லாம் கூட்டம் கூடுவாங்க, அது வந்து ஓட்டாக மாறுமா அப்படிங்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு வேறு என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் கண்டிப்பாக பதில் சொல்லும். ஸோ அந்த பதில் சொல்கிறதுக்காக நேரம் நாங்களும் காத்து கொண்டே இருக்கிறோம். I am waiting. நன்றி, வணக்கம்.